உங்க ராசி மேல Ketu வர்றார், நேர் ஏழாம் இடத்துல Rahu வர்றார். உங்க ராசி மேல Ketu வர்றார், நேர் ஏழாம் இடத்துல Rahu வர்றார். நீங்க இந்த காலகட்டத்துல அவசரப்பட்டீங்கன்னா உங்க லைஃப் தலைகீழ மாத்திட்டு போயிடும். கவனமா இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே அஷ்டம சனி வரப்போகுது. இப்ப ஏழாம் இடத்துல Rahu, லக்னத்துல Ketu, சாரி ராசியில Ketu. அப்ப சந்திரன் மேல Ketu போனா எப்படி இருக்கும்? மன விரக்தி இருக்கும், மனக்குழப்பம் இருக்கும், மன அமைதி கெடும். இதுல எங்க தப்பிக்கிறீங்க? உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்காரு பாருங்க. இவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கரெக்டா உங்களை காப்பாத்துற வேலையை அந்த பதினொன்று இருக்கிற குரு செஞ்சிருவார். அந்த ஒன் இயர் பதினோராம் இடத்து குரு டாப் சூப்பரா இருக்கும். ஆனால் உங்க ராசிப்படி வருகின்ற எட்டாம் இடத்துல இருக்கின்ற அஷ்டமச்சனியும் ஒரு வேலையை செய்யுங்கிறத மறந்துடாதீங்க. அதோட ஜென்மத்தில் Ketu. ஜென்மம்னா என்ன? உங்க ராசி மேல Ketu பயணம், ஏழாம் இடத்துல Rahu பயணம். இது நல்ல பயணமா அப்படின்னா நூத்துக்கு நூறு நல்ல பயணம் இல்லை, பாசிட்டிவான பயணம் இல்லை. அப்ப என்ன சார் பண்ணணும் அப்படின்னா அவசரப்படக்கூடாது, நிதானமா இருக்கிறத அமைதியா ஓட்டணும். பிரச்சனை வராம கொண்டு போயிட்டீங்கன்னா சேஃப்.